வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். நாட்டில் இருக்கும் இனங்களுக்கிடையிலான பிரச்சினை பற்றி ஒரு வார்த்தை கூட தெரியாத இன்றைய அரசு தீர்வை தரும் என நம்புவது சாத்தியமற்ற ஒன்று என சுட்டிக்காட்டிய இலங்கை திருச்சபையின் அரசு முதல்வர் செல்வன் செம்மணி படுகொலையின் நீதிக்காக மக்களாகிய நாமே முழுமையான முயற்சி எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று இன்று மெதடிஸ்ட் திருச்சபையினரால் செம்மணி அணையா தீபம் முற்றத்தில் அடையாள போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்த அவர், செம்மணி என்பது இனப்படுகொலை நடத்தப்பட்டதன் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு சாட்சியமாகும். இந்த சாட்சியமே இன்று இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றது என்பதனையும் அதற்கான நீதி வேண்டும் என்பதையும் சர்வதேசத்துக்கு எடுத்துச் சொல்லுகின்றது. எனவே அதற்கான வலுப்படுத்தலை நாம் ஒவ்வொருவரும் முன்னெடுப்பது அவசியமாகும். அதற்காகவே மெதடிஸ்த திருச்சபை இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளது. அதே நேரம் கொல்லப்பட்டவர்களின் குருதிகள் தமக்கான நீதியை பெற்று தாருங்கள் என எங்கள் ஒருவரிடமும் ஓலமிட்ட வண்ணம் இருக்கின்றது. இந்த ஓலங்களுக்கு நாம் நீதியை இலங்கையில் இந்த அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. எனவே சர்வதேசத்திடம் இதற்கான நீதியை கோரி நிற்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டத்தில் இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் முகாமை குரு கந்தையா ஜெகதாஸ், அருள்பணி அருளானந்தம், சாமுவேல் சுபேந்திரன், வேலன்சாமி உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டிருந்தனர். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு மூவரடங்கிய விசேட மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சரான மஹிந்தானந்த அளுத்கமே மற்றும் நளிந்த பெர்னாண்டோ ஆகியோர் குறித்து தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்துள்ள மேல்முறையீடுகளை ஜனவரி மாதம் 20ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மேன்முறையீடுகள் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த மேன்முறையீடுகளை ஜனவரி மாதம் 20ஆம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு நீதியரசர் குழாம் உத்தரவிட்டது. இந்த மேன்முறையீடுகள் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகிய இருவரும் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர எனப்படும் மிதிகம லசான் கொலை துபாயை தளமாக கொண்ட குற்றவாளிகளால் திட்டமிடப்பட்டது என காவல்துறை விசாரணைகளில் உறுதிப்படுத்தியுள்ளது. பிரபல போதைப்பொருள் கடத்தக்காரர் ஹரகட்டாவின் நெருங்கிய நண்பரான மிதிகம சூட்டி இந்த கொலை சதியில் முக்கிய நபராக காணப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இன்டர்போல் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள மிதிகம சூட்டி என்பவர் கடந்த ஜூன் மாதம் ஓமான் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த கொலையில் எவ்வாறு தொடர்பு பட்டிருப்பார் என்பதில் காவல்துறையினருக்கு பலத்த சந்தேகம் எழுந்துள்ளன.
ஓமான் காவலில் இருந்தபோது இந்த கொலைக்கு சதித்திட்டத்துக்கு அவர் பயன்படுத்திய பல தொலைபேசி எண்கள் பற்றிய தகவல்களும் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் இன்டர்போல் மூலம் குறித்த தொலைபேசி எண்களை ஓமானுக்கு அனுப்பி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை செய்ய துபாயில் உள்ள ரஜித மற்றும் துபாய் லொக்கா என அழைக்கப்படும் 2 சந்தேக நபர்கள் துப்பாக்கிதாரியை வழிநடத்தியுள்ளதாக விசாரணைகளில் அம்பலமாகியுள்ளது. அவர்கள் பல கையடக்க தொலைபேசி எண்களை பயன்படுத்தி துப்பாக்கிதாரியை கொலையை எவ்வாறு செய்வது, தப்பிக்கும் வழிகள் மற்றும் மறைந்து கொள்ள வேண்டிய இடங்கள் தொடர்பிலும் படிப்படியாக அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளனர். கொலை இடம்பெற்ற தினத்தன்று காலையில் துபாயிலிருந்து பெறப்பட்ட அறிவுறுத்தலின்படி துப்பாக்கிதாரி வெலிகமவில் உள்ள பாலம் ஒன்றின் அருகே சென்று அடையாளம் தெரியாத நபர் ஒருவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை பெற்றுக் கொண்டுள்ளார். 10 நிமிடங்களுக்கு பின்னர் அவர் பிரதேச சபைக்கு சென்று லசந்த விக்ரமசேகர மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு துப்பாக்கியை பெற்றுக்கொண்ட இடத்திலேயே மீள ஒப்படைத்துள்ளார். இந்த கொலையானது பல நாட்களுக்கு முன்னர் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளதை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த ரஜித மற்றும் துபாய் லோக்கா ஆகியோர் நாட்டை விட்டு வெளியேறிய வெளிநாடுகளில் குற்றங்களை செய்யும் முக்கிய பாதாள உலக தலைவர்களின் பட்டியலில் இன்னும் பதிவு செய்யப்படாத நபர்கள் என்பது புலனாய்வு துறைகளின் கவனத்துக்கு மேலும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பில் தொடர்புடைய அனைவரையும் எதிர்வரும் 17ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு வழக்கை எதிர்வரும் நவம்பர் 17ஆம் திகதிக்கு ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு களுவாஞ்சிகுடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளான மனாருதீன், அஸ்ஸம் உட்பட சட்டத்தரணிகள் முன்னிலையாகியுள்ளனர். குருக்கள் மடம் புதைகுழி தொடர்பில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான நிதி தொடர்பில் தாமதங்களை உணர்ந்த நீதவான் இந்த வழக்குடன் தொடர்புடைய பங்காளர்கள் அனைவரும் எதிர்வரும் 17ஆம் திகதி 2 மணியளவில் நீதிமன்றக்கு வருகை தந்து கலந்துரையாடலை மேற்கொண்டு ஒரு தெளிவான தீர்மானத்தினை எடுப்பதற்கான நீதவானால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக வழக்கு சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் நவம்பர் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் 106 கிராம் ஹெரோயினுடன் 3 கொலைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று மாலை அனுராதபுரத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைதானவர்களில் 44 வயதான ராணுவ சேவையிலிருந்து இடைவிலகிய ஒருவரும் 40 மற்றும் 30 வயதுடைய 2 போதைப்பொருள் வர்த்தகர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரியாக சந்தேகிக்கப்படும் நபர் துபாயில் உள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் கீழ் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டு வந்தவர் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது அவரிடமிருந்து 88 கிராம் 490 மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார். தாங்கள் இதில் நிபுணர்கள் அல்ல என்றும் இந்த கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் மட்டுமே வடிவமைப்பதாக நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளது என்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாக அவர் விளக்கியுள்ளார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாடத்தை 1 மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது. ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாடம் 50 நிமிடங்களாக குறைக்கப்பட்டது. இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரைகளின்படி செயல்பட வேண்டும் என்றும் அதன் முக்கிய கொள்கைகளை மாற்ற முடியாது என்றும் செயலாளர் நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களுக்கு தாங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த உரிமையுண்டு. ஆனால் திட்டத்தை நம்மால் மாற்ற முடியாது. இந்த நடவடிக்கைகளுக்காக ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட செலவு ஏற்கப்பட்டுள்ளது. பாடசாலை நேரத்தை 2 மணி வரை நீடிப்பதில் மாற்றமில்லை. அது அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடைபெறும். தற்போது பிற்பகல் 1:30 மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் அந்த சீர்திருத்தங்களின் கீழ் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படும். இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் அமைச்சு இந்த உறுதியை வழங்கியுள்ளது. முஸ்லிம் செவிலியர்களின் தங்கள் விருப்பப்படி மத அடையாள சீருடைகளை மாற்றிக்கொள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித அனுமதித்ததை இலங்கை செவிலியர் சங்கம் ஆட்சேபித்துள்ளது. அமைச்சரின் கூற்று தவறானது என்றும் செவிலியர் சீருடைகளில் அத்தகைய மாற்றத்தை அனுமதிக்கும் அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை என்றும் சுங்கத்தின் தலைவர் WA Keerthiratne தெரிவித்துள்ளார். பல முஸ்லிம் சிவில் சமூக அமைப்புகளுடன் சமீபத்தில் நடந்த சந்திப்பின் போது முஸ்லிம் செவிலியர்கள் மத உடை குறியீடுகளை கடைபிடிப்பதற்கு எந்த சட்ட தடைகளும் இல்லை என்று முடிவு செய்யப்பட்டது. அமைச்சரின் அறிக்கை சுகாதாரத்துறைக்குள் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று சங்கம் குறிப்பிட்டுள்ளது. புளோரன்ஸ் நைட்டிங்கேலின் காலத்துக்கு முந்தைய செவிலியர் சீருடை தொழில்முறையின் உலகளாவிய சின்னமாகும். அது குறித்த கலாச்சார அல்லது மத பிரதிநிதித்துவத்தின் அடையாளம் அல்ல என்று கீர்த்திரத்ன தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சின் சீருடை குழு மற்றும் இலங்கை செவிலியர் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே உடையாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் அணுசக்தி ஏவுகணைகள் சோதனை தேவையில்லாதது, இதற்கு பதிலாக போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை கடுமையாக சாடியுள்ளார். இதுகுறித்து நிபுணர்களிடம் ட்ரம்ப் கூறியதாவது: அவர்கள் எங்களுடன் மோதுவதில்லை, நாங்கள் அவர்களுடன் சண்டையிடுவதில்லை, நாங்கள் ஏவுகணை சோதனை நடத்தி வருகின்றோம். புடினும் அணுசக்தி ஏவுகணை சோதனை நடத்துவது தேவையில்லாதது.
இது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. சொல்லப்போனால் அவர் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஒரு வாரத்தில் முடிய வேண்டிய போர் தற்போது 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. ஏவுகணையை சோதிப்பதற்கு பதிலாக போரை புடின் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம்.